எதுக்குமா நீ மீனும் சுசுக்காவை பார்த்து குலைக்கிற? ஆ, ஃப்ரெண்ட் ஆகலாம்லாமா தங்கம்? நம்ம மீனு தானே. ஆ பாரு, மீனு சுசுக்கா கூட சேர்ந்து இருந்தால் விளையாடலாம்ல, சேர்ந்து தனியாக இருக்க வேண்டாம்ல. இங்கே எப்படி கேரெல்லாம் பாரு, ஃப்ரெண்டாக இருக்கான்ட்டு. வெண்ணிலா வெண்ணிலா இங்கே பாரு, அம்மாவை பாரு. சிட் டவுன். ஆ சரி, நான் குட் கேர்ள் தான் நான் சொன்னாலும் புரியுதுல பிள்ளைக்கு. எதுக்கு மீனாவை பார்த்து குலைக்கிற? மெல்ல சாப்பிடு. ஆ அங்கெல்லாம் கூட விளையாட ஆசையாக இருக்காங்க மீனும் சுசுக்காலாம். நீ தான் உரு உருன்னு கடிக்க ஓடுது. ம் எப்படி செல்லம் போல் இருக்கணும் பாப்பா. இங்கே பாரு, இந்தா சாப்பிட்டு தண்ணி குடிச்சிரியா? ஃபேன் போடுவோமா? புழுக்கமாக இருக்கு பாரு. அவங்கள பார்த்தாலே உரு உருன்னு உருமுறை கடிக்க ஓடுற. அப்போ எப்படி அம்மா அவங்க ஒன்று அவங்களும் சேர்த்து விடுவேன்? ம் எவ்வளோ பாசமாக இருப்பேன் எல்லாருக்கிட்டையும். ம் குட்டி பிள்ளை வெண்ணிலா சாப்பிட்டு சாப்பிட்டு தரேன்னம்மா. சாப்பிட்டு தண்ணி குடிச்சிக்கோ, அப்புறம் விளையாட போகலாம் சரியா? யார் மீனாட்சி சுஸ்கா உனக்கு? சுஸ்கா மீனாட்சி ஃப்ரெண்டு தானே, கேராவோட அக்கா. சுசுகா சின்ன பிள்ளை, சுசுகா கூட விளையாட ஆசைப்படுறா. நீ தான் விளையாட மாட்டுக்க. என்ன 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 வா மாடி மாடி. ம் ம் சாப்பிடு. எடுத்துகிட்டு வரேன், வெயிட் பண்ணாமல் எடுத்துகிட்டு வரேன் வா. ஆமாம், முட்டை சோறு சாப்பிட மாட்டியா மேடம்? மேடம் முட்டை சோறு சாப்பிடல, ஏன்? சிக்கன் வச்சா சாப்பிட்டாச்சு. நான் வந்து பார்க்க சட்டியில் அப்படியே சோறு இருக்குது. முட்டை பிடிக்காத பிள்ளைக்கு? பெடிகிரி கிரேவினா சாப்பிட்ற, பெடிகிரி சாப்பிட்ற, சிக்கன் மட்டன்னா சாப்பிட்ற, முட்டைனா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க. ஆ ஆ ஆ வேணுமா? Good girl. ஆ நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. இப்போ அவங்க கூட சேர்ந்து விளையாடலாம்ல. ஆ உரு உருன்ட்டு ரோட்டை நாயை பார்த்து குலைக்கிற மாதிரி குலைச்சிக்கிட்டு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கலாம். அவங்க கூட சூஸ் கேராச்சு தான் அவங்க கூட சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருக்கா. நீ மட்டும் தான் சோகமாக மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க இங்கே. ஆமாம், மீனாட்சி வந்துடும் இப்போ அம்மா சத்தம் கேட்குன்ட்டு. ம் வேணுமா? ஆ ஷேக்கன் பண்ணு, ஷேக்கன் பண்ணு, ஷேக்கன் பண்ணு. இந்தா Sit down. Vennila, sit down. Sit down. Sit பண்ண மாட்டியா? வேணுமா? வேணுமா? உட்காரு. தெரியுமே சிட் டவுன் பிள்ளைக்கு. புதுசு புதுசாக வாசம் வருதா? வீட்டில் நிறைய பேர் கெஸ்ட் வந்திருக்காங்கல்ல, அப்போ அவங்களாம் மேலே வர்றாங்க, எல்லோரும் விளையாடுறாங்க. வெண்ணிலா எங்கன்னு கேட்காங்க எல்லோரும். வெண்ணிலா காணும், வெண்ணிலா குட்டி எங்கே, வாலி சுருண்டை வெண்ணிலா எங்கே அப்படி கேட்காங்க. பட்டாசு போடுறாங்க எங்கேயோ. மீனாட்சி பயந்து ஓட பாருங்க பட்டாசு. நீ பட்டாசு பயப்படுவியா? ஆ ஆ ம் good girl, good girl, good girl. ம் சாப்பிட்டு சமத்தா இருக்கணும் சரியா? கொஞ்சம் கழிச்சு மீனாட்சி கூட காமிப்பேன். ஒரு உருன்னு இந்த பக்கத்து வீட்டில் தெரு நாயை பார்த்து சண்டை போட்டு சண்டை போட்டேன். ரெண்டு பேத்துக்கும் அடி, மீனாட்சிக்கும் அடி, வெண்ணிலாக்கும் அடி. சொல்லி ரெண்டு பேத்துக்கும் புரிய மாட்டுக்கு. ஃப்ரெண்டாக வெண்ணிலா எத்தனை மட்டும் சொல்லுதாங்க எல்லாரும், வெண்ணிலா ஃப்ரெண்டாக ஃப்ரெண்டாக அப்படின்ட்டு. ஏன் உனக்கு ஃப்ரெண்டாக தோண மாட்டேங்குது அவங்க கிட்டக்க? நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. ஆ சரி தரேன், அம்மா தரேன், அம்மா தரேன், அம்மா தரேன். ம் ம் பல்லுப்படாமல் வாங்க தெரியும், அதெல்லாம் உங்களுக்கு பல்லுப்படாமல் வாங்கலாம் தெரியும். Good girl.